ஆண்டவர் ஒருத்தரை விட்டு பிரிக்கிறாருன்னா அந்த பிரிவினைக்கு நீங்க என்ன செய்யணும்? விட்டு கொடுக்கணும். சில நேரத்துல நாம என்ன
உலகத்தில் நாம் ஒன்றும் கொண்டு வந்ததுமில்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதுமென்றிருக்க கடவோம். ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடிலும் சேதமுமான பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளினாலே.
ஆண்டவர் சொல்கிறார், நீதியின் வாழ்க்கையில் பாவங்களை உச்சரிப்பார்கள். பாவங்களிலிருந்து விலகி உலகத்தில் அவருடைய பாவங்களை விட்டு பிரிந்து இயேசு அவரோடு ஐக்கியப்படும் எல்லா கிரியும்.